கூட்டணி கட்சி இல்லாமல் திமுகவால் தமிழ்நாட்டு தேர்தல் தனிச்சு நின்று ஜெயிக்க முடியும். நின்று திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் தைரியம் இருந்தால் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இங்கே யார் பலமாக இருக்கா, யார் பலவீனமாக இருக்கா? நாங்கள் மக்கள் துணையோட பலமாக இருக்கோம். இந்த மக்களுடைய அன்பு துளியும் இல்லாத இந்த திமுக என்ற பலவீனம் அடைந்த கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியலிருந்து அப்புறப்படுத்திடுவோம். சிபிஐ விசாரணை ஏன் எதிராக வரணும்? தப்பு இருக்கவங்க தானே பயப்படணும். ஏன் அது எதிராக வரப்போகுது? இன்றைக்கு மக்களே வந்து தெளிவாக இருக்கிறாங்க. இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தையோ எங்களுடைய தலைவரையோ எங்களுடைய நிர்வாகிகளோ எந்த மக்களுமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலையே, எந்த மக்களுமே வந்து போர்க்கொடி தூக்கலையே. மக்கள் வந்து மிக தெளிவாக இருக்கிறாங்க. அவர் இவ்வளோ இடங்கள்ல மக்களை சந்திச்சுட்டு வர்றாரு, இவ்வளோ மக்களை சந்திச்சுட்டு வர்றாரு, ரெண்டு வருஷமா மக்களை பார்க்குறாரு, எல்லா இடங்களுக்கும் பயணிக்கிறாரு, மாநாடு நடத்துறாரு. எந்த இடத்துலையுமே நடக்காதது கரூர்ல ஏன் நடந்தது? ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்னது போல எப்படி அந்த இடத்துல லத்தி சார்ஜ் நீங்கள் பண்ணீங்க? அப்போ இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்க்குறாங்களா இல்லையா? அப்போ இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்களுடைய மனநிலைக்கு மிக தெளிவாக இருக்குது. அதே சமயத்தில் தவெகவிற்கு ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்றத மக்களே இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லும்பொழுது தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமாக தான் வரும்.